ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ நம்மளுக்கு கடுகு வந்து நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வறுத்ததும் நல்லா வாசனை வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருகிடுச்சுன்னா இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காதுங்க. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு தட்டுறதில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் மூணுலேருந்து நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. நம்மளுக்கு அதோட பூண்டோட ஃப்ளேவர் வந்து போயிடக்கூடாது. லைட்டாக நம்மளுக்கு வெந்து வர அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் கத்திரிக்காயோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். நான் வந்து காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த எண்ணெயிலையும் தண்ணியிலையுமே கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நம்ம டேஸ்ட்டான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.